கேப்டன் தொண்டி கேப்டன் ரெடியா?
வீரர்கள் ரெடியா? Time start now.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளை இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்து ஏவுகணை நாயகன் சேதுபதி மன்னர்களின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களது காலை மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் அதே ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திட தொண்டி I M K நண்பர்கள் மிக துடிப்பட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், ஆட விட்டு
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களது காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் அதே ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திட தொண்டி I M K நண்பர்கள் மிக துடிப்புட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களை விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாத்திரம் மாத்திரம் பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் படுத்து கொழுத்து திமிலேறி வந்த ஒற்றை சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்ற பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடுகின்ற ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
வெங்கா பாப்பா சீட்டி அடியுங்கள்.
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடுகின்ற ஆட்டமே இதுதான்.
ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக கடம்பாங்குடி உலக நாச்சியார் உலக நாச்சியார் கோவில் காளை சார்பாக ஜி வி விக்கி அம்பலம் அவர்களது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உரைநாச்சியம்மன் குழு வேக ஆடியோசருக்கு வந்திருக்க. தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளை இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களது காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் அதே ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்து விடுவோம் என ஒரே நோக்கத்தோடு தொண்டி I M K நண்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
காஞ்சிரங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காஞ்சிரங்குடி மண்ணின் புகழ் ஓங்கிடவா?
காஞ்சிரங்குடி கோடாங்கி முனியசாமி அவர்கள் புகழ் ஓங்கிடவா?
எங்க பாப்போம்.
யார் என்ற பொறு மாட்டி உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்று விட்டது.
இதற்கு அடுத்தபடியாக கடம்பாகுடி உலக நாச்சியார் கோவில் காலை சார்பாக ஜி யு விக்கி அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கடம்பாகுடி உலக நாச்சியம்மன் துணையோடு சார்பாக ஜி யு விக்கியம்மா அவர்கள் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனமுதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கம்பூர் தேனூர் அலறுமலையான் துணையோடு அருண் தேவர் அவர்களது அழகர் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
கைதட்டுகள் சிட்டியுடைய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமூக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாடு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி கோடாங்கி முனியசாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி I M K நண்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உப்பில்லா பண்ட குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நெஞ்சில் சிறிது பயமில்லை. தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்கள் மனம் மணக்கின்றது.
பாரனூர் மண்ணிலே காளையும் துடிதுடிக்கின்றது.
சுழு துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிதுடிக்கின்ற ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
அதே ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்தில் கோடாங்கி முனியசாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்டி தொண்டி மாநகர I M K நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டொடுத்து சொல்லி தீர்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க ராமநாதபுரம் தான் எங்க ஊரு. அந்த வீரமா காளியம்மன் அருளால் ஆடி நிக்கிது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் ஓட்டை களத்திய திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னே விந்தடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரளா, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி, உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உழுதி கிளப்பி, உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணே, அந்த டேங்க் மேல இருக்க இதோட நிறைய வாட்டி சொல்லியாச்சுனே.
கைதட்டுகள் சீட்டில வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே, இந்த தண்ணி டேங்க் மேல நிக்கிறீங்களே எல்லாரும் இறங்குமா என்ன கேட்கிறா? இல்ல காவல்துறை வர சொல்லான்னு கேட்கிறா?
கைதட்டுகள் சீட்டில வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கல ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயக்கும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
பாரனூர் களத்திலே கோடாங்கி முனியசாமி அவர்களது காலை சில சிலிர்க்கின்றது.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
பாரனூர் மண்ணிலே காளையும் துடிதுடிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிதுடிக்கின்ற ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாவணி தொட்டி கண்ணின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்று விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களது காலை. அந்த காலை எப்படியும் கட்டி தழுவி அதே ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்து விடுவோம் ஒரே நோக்கத்தோடு.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசி
வீரர்களின் ஊக்கம் மருந்த நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை தங்கமா
இல்லை ஒன்பது சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது ஒற்றை தங்கமா?
இல்லை ஒன்பது சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராட.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக கடமாங்குடி உலகநாச்சியார் கோவில் காளை சார்பாக ஜீவ விக்கி அம்பலம் அவர்களது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக திருப்புவனமுதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக கம்பூர் தேனூர் அழகுமலையான் துணையோடு அருண் தேவர் அவர்களது அழகர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது தங்கங்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது தங்கங்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது காளையா, விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
காளையர்களா? பாரனூர் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது தொண்டி மாநகரா காஞ்சிர குடியா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரலேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வருகின்ற இருபது மூன்று இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாநகரிலே சித்திரை சிவராத்திரி விழா மற்றும் செந்தமிழ் நகர் கிழக்கு ஸ்ரீ தர்மமுனீஸ்வர கௌரி விழாவை முன்னிட்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழா. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வருகின்ற வருகின்ற பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் பூமாரியம்மன் கோவில் பங்குனி தேவ உற்சவத்தினை முன்னிட்டு திருப்புவனம்புதூரில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி பங்கு பெறும் அனைத்து காளைகளுக்கும் எல்இடி டிவி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன,
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
எங்க பாபா பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருப்பா.
பாத்திரம் பாத்திரம் பெண்களின் சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை.
சிறப்பா குலவை போடுற பெண்களுக்கு P S R WhatsApp group சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அரப்பு மோதிரம் வழங்கப்படும்.
பிப்ரவரி முப்பதா?
பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அடுத்த வருஷம் P S R WhatsApp group சார்பாக அரப்ப மோதிரம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேர நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைவிடி.
கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமழை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு
திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதாக என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திட தொண்டி I M K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் கடைசி மூன்றாம் நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மீசை கோடாங்கி முனியசாமி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீரோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தொண்டி I M K நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பன்னெண்டு மணி ஆச்சு, இன்னும் சத்தத்தை காணுமே. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பழவிழி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தம்பி சப்சூடு உட்கார்ந்துற அப்படியே.
அண்ணே சப்ஸ்டியூடு எந்திரிக்க உட்காருங்க.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம். எங்க பாப்போம்?
எங்க மாத்திரம் எல்லாம் ஜோரா சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடம்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாத்திரவா காலை என்ன இது இல்லையா கால வீரர்களும் இவர்கள் தான் வீரர்கள்,
எங்க பாத்திரம் பாத்திரம் அரை பவுன் மோதிரத்தை வெல்வது பெண்களா?
இல்லை ஆண்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஆட்டம்னா ஆட்டம், இது என்னையா ஆட்டம்?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மீசை கோடாங்கி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா. சிறப்பாக விளையாடிய தொண்டி I M K குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த மாடு கொண்டாங்க.
இதற்கு அடுத்தபடியாக கடம்பாங்குடி உலகநாச்சியார் கோவில் காலை சார்பாக ஜி வி விக்கி அம்பலம் அவர்களது காலை, அந்த காலை எதிர்கொள்வது.